இந்தியாவின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவினை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேசிய கொடியை மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் ஏற்றி வைத்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் முப்பத்தெட்டு பயனாளிகளுக்கு இரண்டு கோடியே பதிமூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் மற்றும் சிறப்பாக பணிபுரிந்த நானூற்றி நாற்பது காவலர்கள் அரசு ஊழியர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா இன்று நாடு முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் சார்பில் விளையாட்டு அரங்கில் வைத்து நடைபெற்ற குடியரசு தின நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி வைத்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
வெல்லட்டும் இப்படை. இதோ இசைகள் முழங்க, கொடிகள் அசைந்தாட, தூத்துக்குடி மாவட்ட வீரர்கள்.
நாங்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்பதற்கு இணங்க காவல்துறை அதனைத் தொடர்ந்து மரியாதை ஏற்றுக்கொள்ளுதல் நிகழ்வானது நடைபெறவிருக்கின்றது. இன்று நாம் குழுமியிருக்கும் தருவை மைதானம் ஒரு விளையாட்டு மைதானம் மட்டுமல்ல, நம் தேசத்தை காப்பாற்ற வேண்டும் என்று போராடிய சுப்பிரமணிய சிவாவும் வ உ சியும் சுதந்திர கூட்டங்களை நடத்தி சுதந்திர போராட்ட நெருப்பை மக்களிடம் பற்ற வைத்தார்கள். அவர்களாவது குடியரசு தின விழாவின் அணிவகுப்பு மரியாதை தூத்துக்குடி மாவட்டத்தை சீரும் சிறப்புமாக காவல்துறையினரின் அணிவகுப்பு தற்பொழுது நடைபெறவிருக்கின்றது. அழகிய காலை பொழுதில் தியாகமும் தைரியமும் கொண்ட காவி நிறம், அமைதியும் உண்மை.
One, two, three, four, two, three, four. One, two, three, four.
கையால் பாடுபடும் ஒரு படை தன் கட்டுப்பாடான அணிவகுப்பின் காட்சி அழகானை பகைவரை அஞ்சி காண்போரே. கம்பெனி கமாண்டர் அணி தலைமை அணிவகுப்பை தலைமை தாங்கி வருகிறார். காண்போரை மெய் சிலிர்க்க வைக்கும் வகையில் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர் நம் அணிவகுப்பு படையினர்.
பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முப்பத்தெட்டு பயனாளிகளுக்கு இரண்டு கோடியே பதிமூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் மற்றும் சிறப்பாக பணிபுரிந்த நானூற்றி நாற்பது காவலர்கள் அரசு ஊழியர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகள் மற்றும் வாரிசுதாரர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன், கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வர்யா ராஜேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.